அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான், அதோடைய அனுபவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2200 கிலோமீட்டர் கடந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கோம். குறிப்பாக இந்த மாநிலத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்னென்னா, அந்த சிந்தி குதிரைகள் நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகள் வந்து தேர்வு பண்ணி எடுக்கணுங்கிற கான்செப்டில் வந்தோம். அதுலேயும் வந்து நொக்ரால நல்லா ஓடக்கூடிய பெண் குதிரை தேடி வந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே பார்த்திங்கன்னா நொக்ரால சிந்தியில் வந்து பெண் குதிரைகளே இல்லை. இந்த பகுதியில் ரொம்ப கடினமாக இருக்குது. ஒன்று சஞ்சாப்பில் இருக்குது. சஞ்சாப் விட்டோன்னா நமக்கு வந்து அப்ளக் அந்த மாதிரி நிறத்தில் தான் இருக்குது. நொக்ரால கிடைக்காதனால, சிந்தியில் இல்லாதனால நம்ம வந்து இப்போ நொக்ராலே வந்து மார்வாரியில் ஒரு கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக போகாத அளவுக்கு ஒரு குதிரை ஒன்று இருக்குது. ரவாலில் போடக்கூடிய பெண் குதிரை. அந்த குதிரையை பார்க்கலான் இருக்கோம். இன்று போய் பார்க்கலான் இருக்கோம் அந்த குதிரையை. நேற்று மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 குதிரைகளுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தோம். ஒரு 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணி குட்டிகள், குதிரைகள், இது மாதிரியான ஒரு ஆண் குட்டிகள் 2 குட்டிகள் பார்த்தோம். குதிரைகள் வந்து குட்டி ஈன்ற குதிரைகளாக வந்து ஒரு 2 குதிரைகள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா ரவாலில் போகக்கூடிய ஒரு ஆண் குதிரை வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதோடைய வயசு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4.5 வயசு ஆகுது. இப்போ தான் ஆரம்பில் விழுந்து முளைச்சிருக்கு. நல்லா ஓடக்கூடிய குதிரை, நல்லா ஸ்பீடு பண்ணக்கூடிய குதிரையாக எடுத்திருக்கோம். நல்லா ஒரு 56 இன்ச் உயரத்தில் இருக்கக்கூடிய குதிரை. நம்மளுடைய வள்ளி குதிரை மாதிரியே அதே சாயலில் குமேத்தில் 2 கால் வெள்ளை நெத்திச்சிட்டி வெள்ளையெல்லாம் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும்தான் நம்ம பார்த்த குதிரையிலேயே தமிழகத்துக்கு சுழி சுத்தமான குதிரையாக அந்த குதிரை அமைஞ்சிருக்கு. நெத்தி சுழி நல்லா ஏத்தமாகவும் தவமணி சுழியும் இருக்குது. மற்ற குதிரைகள் எல்லாமே பார்த்த வரைக்கும் சுழியில் வந்து கொஞ்சம் கழிப்பு சுழிகள் கலந்தாப்புல தான் குதிரைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறத்துலேயும் நம்ம வந்து தமிழகத்தில் நிறைய கழிக்கக்கூடிய நிறமாக தான் நமக்கு வந்து அமைஞ்சிச்சு. இதை பற்றின வீடியோ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி யூடியூப்பில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய அனுபவ பகிர்வு வந்து இந்த வீடியோவில் நம்ம பண்ணியிருக்கோம். குதிரைகள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆரம்ப விலை வந்து ஒரு 70,000 ரூபா, 80,000 ரூபா, 1,00,000 ரூபா, அது மாதிரி குட்டிகளும் வந்து ஒரு 50 60 அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிது. இதை கொண்டு வந்து சேர்க்கும் பட்சத்தில் நமக்கு வந்து குதிரை ஒரு குட்டிக்கோ ஒரு குதிரைக்கோ ஆகக்கூடிய செலவு பார்த்திங்கன்னா ஒரு 25,000 ரூபா ஆயிடுது. அதில் ஒரு குட்டி குதிரை வேணுங்கிறவங்க குறைஞ்சபட்சம் வந்து 75,000 ரூபாவும், குதிரைகளாக வேணும் அப்படிங்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 90,000 ரூபாவும் இருந்தால் தான் நல்ல தரமான குதிரையாக நம்ம வந்து ஓடக்கூடிய குதிரைகளாக நம்ம வந்து எடுத்துகிட்டு வர முடியும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே பகுதியில் இல்லை, எல்லாமே வெவ்வேறு பகுதியில் இருக்குது. நம்ம வந்து இதை அலைஞ்சு திரிஞ்சு தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்துகிட்ருக்கோம். முடிந்த வரைக்கும் நல்ல குதிரைகளாக நம்ம தமிழகத்துக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பயணம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி உறுதியாக வந்து குதிரை வேணும், எனக்கு நல்ல குதிரை வேணும், நீங்கள் கொண்டு வந்து சேருங்க, அப்படிங்கிறவங்க மட்டும் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து முன்பணம் செலுத்தி வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யார் யாரெல்லாம் வந்து அக்கௌண்ட்டுக்கு முன்பணம் செலுத்தி முன்பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்காக மட்டும்தான் வந்து குதிரைகள் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். எனக்கும் வேணும், எனக்கு இந்த பட்ஜெட்டில் வேணும், ஒரு 75 ரூபாலேருந்து 1 ரூபாக்குள்ளே குட்டியோ இல்லை குதிரையோ வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா பயணத்தில் இருக்கனால நம்மளால் வந்து ஃபோன் எடுக்க முடியல. வாட்ஸ்அப்பில் கால் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டைம் இருக்கும், அதில் உடனே உடனே பதில் அனுப்பிச்சிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டுட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச பதிலை வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். எப்பொழுதுமே வந்து யார் உறுதியாக எடுக்கிறீங்களோ அவங்க மட்டும் நமக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். சும்மா டைம் பாஸ்க்காகவோ இல்லை வந்து இது மாதிரி விலை விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ நமக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டாம். குதிரை உறுதியாக எனக்கு வேணும், நல்ல குதிரை, நல்லா ஓடக்கூடிய குதிரையோ இல்லை நல்ல குட்டி, நல்லா சுழி சுத்தமான குட்டியோ வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளுடைய தொடர்புல தொடர்பு கொள்ளலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.